அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் இன்று தமிழக அரசு வெளியிட்டுள்ள முக்கியமான புதிய அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக, தமிழகத்தில் பள்ளிகளில் 1 முதல் 3ஆம் வகுப்புகளுக்கு 12ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை தொடங்குகிறது. அதேபோல் 4, 5ஆம் வகுப்புகளுக்கு 18ஆம் தேதியும் 6 முதல் 9 வரையிலான வகுப்புகளுக்கு 25ஆம் தேதியும் கோடை விடுமுறை தொடங்குகிறது. இந்நிலையில் கோடை வெயில் காரணமாக தமிழகத்தில் பள்ளிகளுக்கான விடுமுறை காலம் நீட்டிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியதாவது: பள்ளிகள் ஜூன் மாதத்தில் எந்த தேதியில் திறப்பது குறித்தும் கோடை விடுமுறை நீட்டிப்பு குறித்தும் முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு மற்றும் எண்ணெய் உள்ளிட்ட பல பொருட்கள் மலிவு விலையில் கிடைக்கிறது. அதோடு அரசின் பல நல்ல திட்டங்களும் ரேஷன் கடைகள் மூலமாக பொதுமக்களை சென்றடைகிறது. இந்நிலையில் ரேஷன் கடைகளுக்கு இந்த வாரத்தில் மட்டும் மொத்தம் 3 நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் 10ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து ஏப்ரல் 11 மற்றும் ஏப்ரல் 12 ஆகிய தேதிகளும் ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து வியாழன், வெள்ளி மற்றும் சனி என தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை வருவதால் அதற்கு ஏற்ப பொதுமக்கள் திட்டமிட்டு பொருட்களை வாங்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அறிவிப்பாக, பழனி முருகன் கோயிலில் பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஏப்ரல் 11ஆம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அடுத்த அறிவிப்பாக, வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று முதல் 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் படிப்படியாக உயரக்கூடும். அதே போல இன்றும் நாளையும் அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் இருக்கும் நிலையில் தமிழகத்தில் ஓரிரு பகுதிகளில் அசௌகரியம் ஏற்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவானது அடுத்த மாதம் 8ஆம் தேதி தொடங்கி 17ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும் விழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சி 12ஆம் தேதி அதிகாலை 5:45 மணி முதல் 6:05 மணிக்குள் நடைபெறும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக, ஊட்டியில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக 10 பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் கூடுதலாக 20 கோடியில் வாகன நிறுத்தம் அமைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.